நீங்கள் எங்கேயுமே அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி ஒன்று ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் போய் அடைய வேண்டியதை அடைவீர்கள், சேர வேண்டிய இடத்துல போய் சேர்வீர்கள். உங்களை கொண்டு போய் அவர் சேர்ப்பார், ஆண்டவர் சேர்ப்பார். என்ன செஞ்சாங்க? ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். பார்த்தீங்களா? அலைந்து திரிந்த மக்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவர்களை விடுவித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தில், இந்த சங்கீதத்தில் ஆறாவது வசனம், பதிமூன்றாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம், இருபத்தி எட்டாவது இந்த இடத்துலலாம் பாருங்கள், ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் கூப்பிட்டார்கள்னு அந்த வசனம் திரும்ப திரும்ப வருகிறது. நீங்களும் இன்றைக்கி உங்களுக்கு ஆபத்து நேற்ப ஏற்பட்டிருக்கு, பல பிரச்சனையில் ஆகப்பட்டிருக்கீங்க, பல